இருப்பார்கள். ஆனால் தமிழக அரசியல் வரலாற்றிலேயே எழுச்சி தமிழர் இல்லாமலேயே மழை பெய்தாலும் நாங்கள் களமாடுவோம் என்பதை அன்பு தம்பி அரச முத்துப்பாண்டியன் அவர்கள் நிரூபணம் செய்திருக்கிறார். அதான் உண்மை. பேர்களை பூரா சொன்னோம்னா எல்லாம் சொந்த பந்தமா இருக்கிறீங்க, பேரை விட்டுட்டுன்னா பிரச்சனை ஆயிரும். அதனால வந்து எழுச்சி தமிழரின் உயிரின் உயிரான விடுதலை சிறுத்தைகளே, உங்கள் அனைவருக்கும் மேலூர் மண்ணின் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். ஏப்பா நன்றியை தெரிவிக்கிறேன் அப்படின்னா, அண்ணன் மேலூர் சசி அவர்கள் வந்ததுமே ஒரு கருத்தை சொன்னாரு. அந்த கருத்துல இருந்தே போவோம். ஏன்னா நம்ம ரொம்ப பேச வேண்டாம், ஒரு பதினஞ்சு நிமிஷம் மட்டும் அந்த கருத்திலிருந்தே செல்வோம். பறையர்கள் என்றால் வரலாறு. நான் இதுவரை நான் பேசியதில்லை, முதல் முறையாக மேலூர் மண்ணில் பேசுகிறேன். பறையர்கள் என்றால் அறிவாளிகள், பறையர்கள் என்றால் போராளிகள். இதை சங்க தமிழன் சொல்லவில்லை, புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்கள் பதிவு செய்கிறார். புரட்சியாளர் அம்பேத்கருடைய தொகுப்பு, கடைசி தொகுப்பு புத்தரும் அவர் தம்மமும், புத்தா அண்ட் his தம்மா என்ற அந்த புத்தகத்தில் புரட்சியாளர் பதிவு செய்கிறார். பறையர் என்பவர்கள் சாதி அல்ல, பறையர்கள் என்பது ஒரு இனம் என்று சொல்கிறார். அதற்கு எடுத்துக்காட்டாகத்தான் பறையர்கள் வட இந்தியர்களும் வாழ்ந்தார்கள் என்று தகவலை சொல்கிறார். தமிழ்நாட்டில் இதுவரை யாருக்குமே தெரியாத அந்த தகவல். தமிழர்கள் தமிழ்நாட்டில் பறையர்கள் மட்டும் வாழவில்லை, இந்தியா முழுவதும் வாழ்ந்தவர்கள் தான் பறையர்கள் என்பதுதான் புரட்சியாளர் அம்பேத்கருடைய தத்துவம். அந்த வகையில் தான் அவருடைய ஒன்பதாவது தொகுப்பில், இது நம்ம நம்ம தோழர்களுக்கு அல்ல, கேட்டுக்கொண்டிருக்கின்ற, அதுவும் குறிப்பாக சாதி வெறியர் அல்ல ஜனநாயக சக்திகளுக்கு நான் சொல்ல விரும்புகின்றேன். புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்கள், நான் சொன்னா உங்களுக்கு சங்கடமா இருக்கு, ஆனா உண்மை அதுதான். அதாவது இந்த கள்ளர்கள், மறவர்கள், அகமுடையார் இந்த சமூகம் இருக்கு பார்த்தீங்களா, அதை விட இன்னும் சில சமூகங்கள் இருக்கிறது. இந்தியாவில் நூத்தி முப்பத்தி மூணு சாதிகள். அந்த சாதியை குற்ற பரம்பரையில் வைத்திருந்தார்கள். அந்த வரலாறு தெரியும், குற்ற பரம்பரையில் வைத்திருந்தார்கள். அந்த குற்ற பரம்பரையை முதன் முதலில் ரெக்கார்ட் நான் சொல்றது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி மூணில் குற்ற பரம்பரையிலிருந்து எடுக்க வேண்டும் என்று போராடியவர் புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்கள். அதற்கு பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழுல கொண்டு வந்தாங்க, ஜூன் மாசம் நாற்பத்தி ஒன்பது சட்டமாக வந்தது. முதல் முதலில், இல்லை என்றால் நீ எல்லாம் வந்து எப்படி இருப்பீங்கன்னு உங்களுக்கே தெரியும், அதை நான் சொல்ல விரும்பவில்லை. அப்படிப்பட்ட ஒரு வரலாற்றுக்கு சொந்தக்காரர்கள் தான் பறையர்கள். சாதி வெறியில பேசல, உண்மையை பேசுகிறேன். நல்லா பாருங்க, வரலாற்றை தெரியும் பாருங்க. ஏதோ புரட்சியாளர் அம்பேத்கர் சொல்லிட்டாரு அப்படின்னு இருக்கா இல்ல, புரட்சி அம்பேத்கர் தமிழன் அல்ல, அவர் எந்த மாநிலத்தை சார்ந்தவர் என்று உங்களுக்கு தெரியும். இந்தியாவில் அறிவு சார்ந்த கொள்கைகளையும் கோட்பாடுகளையும் இந்த மண்ணில் முதன் முதலில் விதைத்தவர் யார்? திருவள்ளுவர். திருவள்ளுவர் யார்? அவ்வை பாட்டி யார்? அயோத்திதாச பண்டிதர் யார்? ரெட்டமலை சீனிவாசன் யார்?
இன்னைக்கு வந்து திராவிடம் என்ற வார்த்தையை சொல்லுகிறார்கள். திராவிடம் என்ற சொல்லாடலை இந்த மண்ணில் முதல் முதல் தந்தவர் யார்? ரெட்டமலை சீனிவாசனும் அயோத்திதாச பண்டிதரும். இது வரலாறு தோழர்களே, அந்த வரலாறு மறைக்கப்பட்டு இருக்கலாம். விடுதலை சிறுத்தைகள் வரவுக்கு பிறகுதான் இந்த கருத்தே இந்த மண்ணில் விதைக்கப்பட்டது, அதுவும் எழுச்சி தமிழரின் சார்பாக. அதற்கு முன்னால் திராவிடம் என்றால் தந்தை பெரியார் தந்தார் என்று சொல்வார்கள். தந்தை பெரியார் வளர்த்தார், அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. அன்பு தோழர் கூட அமர்ந்திருக்கிறார் மணியரசு அவர்கள். வளர்த்தார், தப்பு இல்லை. ஆனால் அந்த சொல்லாடலை இந்த மண்ணில் விதைத்த முதல் மகான் என்று சொல்லலாம் அயோத்திதாச பண்டிதரும் ரெட்டமலை சீனிவாசனும். அதை தொடர்ந்து எம் சி ராஜா யார்? சிவராஜ் யார்? கக்கன் யார்? இன்னைக்கு அரசியலே ஒரு நேர்மையானவர் யாருங்க? கக்கன். சத்தியவாணி முத்து வரலாறு பேசணும்னா ரொம்ப அசிங்கமாய் போயிடும். அந்த பெண்மகள் யார்? தந்தை பெரியாருக்கு தந்தை என்ற வார்த்தையை சொன்ன பெண்மகள் யார்? இன்று எழுச்சி தமிழர் யார்? எழுச்சி தமிழரை அவர் எந்த காலத்திலும் பறையராக யாரும் பார்க்கவில்லை, அவரும் பறையர் என்று பிரகடனப்படுத்தவில்லை. நான் என்ன சொல்ல வருகிறேன் என்றால், பறையர்கள் என்றால் போராளிகள், பறையர்கள் என்றால் அறிவாளிகள், பறையர்கள் என்றால் அடக்குமுறை ஆதிக்கம் சுரண்டல் எங்கு நடந்தாலும் தட்டி கேட்பவர்கள், அதுதான் பறையர்கள். எடுத்துக்காட்டு சொல்லட்டுமா? சும்மா போற போக்குல அடிக்கல. இப்ப வந்து நம்ம கள்ளக்குறிச்சியில ஒரு பெண்மகளை கொலை பண்ணாங்க. கள்ளக்குறிச்சியில ஸ்ரீமதி. அந்த ஸ்ரீமதிக்காக எவனாவது ஒருத்தன் இந்த சொல்றாங்க ஆண்ட பரம்பரைன்னு குரல் கொடுத்தார்களா? அந்த பெண்மகளுக்காக கடைசி வரைக்கும் குரல் கொடுத்தவர் யார்? எழுச்சி தமிழர். வரலாறு வரலாறு தோழர்களே, சும்மா போற போக்குல அடிக்கல. யாராவது இந்த இடத்துல வந்து ஏதோ சில பேர் பேசினாங்கன்னு சொன்னாங்க, அவங்க பேரெல்லாம் நம்ம சொல்ல முடியாது, அது நமக்கு நாகரிகம் அல்ல. நம்ம வந்து இந்தியாவையே திசைவெளி போக்கையே தீர்மானிக்கக்கூடியவர்கள் தான் விடுதலை சிறுத்தைகள். நான் ஒரு ரிப்போர்ட் சொன்னா நீங்க மிரண்டு போயிருவீங்க, அதையும் சொல்லித்தே ஆகணும். உண்மையிலே அரசு முத்துப்பாண்டிங்கிறத நான் பாராட்டுறேன். என்ன தெரியுமில்ல, தலைவர் கேட்டார், என்னப்பா இன்னைக்கு நிகழ்ச்சி இருக்கு, உன் நண்பர் சேத்துப்பட்டு இளங்கோ தலைமையில சென்னை நடக்குது, நீ என்னப்பா போறேன்னாரு. அண்ணனுக்கு தெரியும், சேத்துப்பட்டு இளங்கோ அவர் தலைமையில அவருடைய ஆர்கனைசேஷன்ல அந்த ஏரியால எழும்பூர்ல இல்ல இல்லைன்னா மேலூர்ல கூப்பிட்டுருக்காங்க அரசு முத்துப்பாண்டி. என்ன தலைப்பு? தலைவருக்கு தெரியும், இருந்தாலும் கேட்கிறாரு என்ன தலைப்புன்னு. நான் தலைப்பை சொன்னேன், எஸ்ஐஆர் எதிர்க்கிறோம், அது வரலாறு. ஆனால் சாதி வெறியர்களை எதிர்த்துக் கொண்டிருக்கின்ற ஒரே கட்சி விடுதலை சிறுத்தைகள். இன்னைக்கு பல பேர் போறேன், தற்கொலை கட்சிக்கு எங்கிட்ட போறாங்க, அங்கிட்ட என்னமோ என்னென்னமோ பேர்லாம் சொல்றாங்க, அங்கிட்டலாம் போறாங்க. என்றாவது உங்கள் வீடு தீப்பிடித்து எரியும் பொழுது குரல் கொடுத்திருக்கிறார்களா? மக்களுக்காக, குறிப்பாக ஒடுக்கப்பட்ட மக்களை குரல் கொடுத்திருக்கிறார்களா? ஆனால் நாங்கள் வந்து இன்னைக்கு வந்து யார் முதல்வராக வேண்டும் என்று தீர்மானிக்கக்கூடியவர்கள் நாங்கள் தான். இதுல எந்த மாற்று கருத்தும் இல்ல. அந்த ரிப்போர்ட்டை நான் கடைசியா சொல்றேன்.
இன்னைக்கு வரலாற்றுல யாரு முதல்வர்? இன்னைக்கு கூட நமது தமிழக முதல்வர் தளபதி ஸ்டாலினுக்கு தலைவருக்கு நெருக்கமாக இருக்கிறது. அந்த நெருக்கத்தை சிதைக்க வேண்டும் என்பதற்காகவே ஆர் எஸ் எஸ் கும்பல் திட்டமிட்டு தமிழகத்தில் சாதி கலவரங்களை உருவாக்குவதற்கு திட்டமிடுகிறார் என்று இன்று உளவுத்துறை ரிப்போர்ட்ல கிடைச்சு கொண்டிருக்கிற அன்பு தோழர்களே. உளவுத்துறை ரிப்போர்ட்ல என்ன சொல்றாங்கன்னா, ஏறக்குறைய ஐயாயிரம் கோடிகளை எடுத்துக்கொண்டு வந்து பல நார்த் இந்தியாவில் இருக்கிற மத வெறியர்களை கொண்டு வந்து தமிழகத்தில், அதுவும் குறிப்பாக madurai மாவட்டம் இந்த பகுதியில் சாதி கலவரங்களை உருவாக்க திட்டமிடுகிறார்கள். இது உண்மை. இதை போற போக்குல சொல்ல ஒரு ரிப்போர்ட் சொல்றேன் பாருங்க, நீங்களே ஆச்சரியப்படுவீங்க. ஏன்னா திருப்பி திருப்பி அரசு முத்துப்பாண்டி நான் பாராட்டுன்னு தப்பா எடுக்காதீங்க, இது உங்க யாருக்குமே தெரியாது. முக்கியமான ரிப்போர்ட் என்சிஆர்பின்னு ஒரு ரிப்போர்ட் இருக்கு தோழர்களே. இந்தியாவில பூரா அதிகமான சாதிய வன்கொடுமைகள் நடக்கிறது எங்க அப்படின்றது என்சிஆர் ரிப்போர்ட். அது குறிப்பாக போலீஸ் உளவுத்துறை எல்லாம் கேட்டுக்கிறீங்க, காதை கொடுத்து கேளுங்க. என்சிஆர் ரிப்போர்ட், அந்த என்சிஆர்பி ரிப்போர்ட் பிரகாரம் இந்தியாவிலேயே சாதிய வன்கொடுமைகள் கொலைகள் அதிகமாக நடப்பது எங்க? தமிழ்நாட்டில் அதிகமா. ரெக்கார்டு யோசிச்சு பாருங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல ஆயிரத்தி முன்னூத்தி எழுபத்தி ஏழு கொலைகள் நடந்திருக்கிறது, வன்கொடுமை நடந்திருக்கிறது. சரி, அதற்கு குறையணும்ல. உத்தரப்பிரதேசத்துல குறைந்திருக்கிறது, குஜராத்தில் குறைந்திருக்கிறது. ஆனால் தமிழ்நாட்டில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல ஆயிரத்தி இருநூத்தி அறுபத்தி ஒரு வன்கொடுமை நடந்திருக்கிறது. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒண்ணு நடந்து கொண்டிருக்கிறது. அது மட்டுமல்லாமல் இந்தியாவில பூரா மொத்த வன்கொடுமைகள் நடக்கிறது எழுபத்தி நாலு புள்ளி ஆறு விழுக்காடு. ஆனால் தமிழ்நாட்டில் எண்பத்தி ஒன்னு புள்ளி ரெண்டு. இது யாருக்கும் தெரியாது, முத்துப்பாண்டிக்கு, அரசு முத்துப்பாண்டிக்கு கூட தெரியாது என்று எண்ணுகிறேன். ஆனால் எவ்வளவு ஒரு நுட்பமாக விடுதலை சிறுத்தை வளர்ந்திருக்கிறது நான் சொல்லுகிறேன். எவ்வளவு ஒரு கருத்தால மிக்க அந்த நோக்கத்தோடு madurai மண்ணில மேலூர்ல சாதிய ஆணவ படுகொலை தடுப்பதற்கு சிறப்பு சட்டத்தை உருவாக்கு. எவன் கேட்கிறான்? ஒருத்தரும் கேட்க மாட்டேன். நிலக்கோட்டையில பக்கத்துல வத்தலக்குண்டுல ஒரு சாதிய ஆணவ படுகொலை செய்கிறார்கள். ஆனால் அந்த பெண்மகள் தலித்து இல்லை, அந்த பையன் தலித்து இல்ல. அப்ப நாங்க யாருக்காக போராடுகிறோம்? மனித நேயத்திற்காக போராடுகிறோம். அதான் இங்க இருக்கிற வரலாறு. அப்ப இவ்வளவு சாதி ஆணவ படுகொலை தடுப்பதற்கான சிறப்பு சட்டத்தை உருவாக்கு. ஆனா முதல்வர் உருவாக்கணும், உருவாக்க மாற்றாரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அதாவது ஆரம்ப வரலாறு சொல்ல வேண்டாம், அது அம்பேத்கரே பேசியிருக்காரு, நம்ம நம்ம தலைவர் வரலாறு சொல்லுவோம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல செப்டம்பர் மாசம் இந்த அண்ணன் பக்கத்துல இருக்கிறாப்புல பாவரசு இவங்கெல்லாம் போய் தான் முதல்வரை சந்தித்து ஆணவ படுகொலை தடுப்பதற்கு சிறப்பு சட்டத்தை உருவாக்குங்கள் என்று சொன்னார்.
ஆனால் இதுவரைக்கும் உருவாக்கவில்லை. ஆனால் இப்பொழுது ஒரு ஆணையத்தை உருவாக்கி இருக்கிறார்கள். அந்த ஆணையத்தின் மூலமாக தீர்வு கிடைக்கும் என்று நம்புகிறோம். தலைப்பை ஒட்டி வர்றேன், ஒண்ணு முடிஞ்சு போச்சு. இன்னொன்னு, மேலூர்ல சாதிய கொலைகள் நிறைய நடக்கிறது, அதை தடுத்துருங்க அப்படின்னு கேட்கிறாப்புல. விடுதலை சிறுத்தைகள் கேட்கிறோம், தடுப்பதற்கான முயற்சிகளை செய்யுங்கள். அது உங்களுக்கு நல்லது, எல்லாருக்கும் நல்லது. எங்க தலைவர் இப்ப வந்து வாழும் புத்தராக மாறிவிட்டார். என்னைக்கு ஒரு காலத்தில் இதே madurai மாவட்டம் மேலூர்ல இதே பகுதியில சொன்னாரு, அடங்க மறு, அத்து மீறு, ஆயுதம் ஏந்து, திமிர் எழு, திருப்பி அடி. அந்த ஆயுதம் ஏந்து அப்படின்றது சில காலங்கள் சொல்லியிருப்பார், பழைய தோழர்களுக்கு தெரியும். ஐந்து முழ ஐந்து முழக்கம் அடங்க மறு, அத்து மீறு, ஆயுதம் ஏந்து, திமிர் எழு, திருப்பி அடி. ஆனா வரலாற்றில் எப்படி வர்றார் இன்னைக்கு தலைவர்? அமைப்பாய் திரளுவோம், அங்கீகாரம் பெறுவோம், அதிகாரம் வெல்வோம் என்ற கோட்பாட்டில் வருகிறார். அதான் ஜனநாயகத்தின் தலைவர். அந்த தலைவர் நம்பிதான் மறவர் சமூகமாக இருந்தாலும் சரி, இல்ல சாதி வழி பிடித்த சமூகத்தில் இருக்கிற முத்துராமலிங்க தேவருடைய சிஷ்ய பிள்ளை, மூக்கையா தேவருடைய மகன் பசும்பொன் முருகனா பசும்பொன் கணேசன் என்று எண்ணுகிறேன். கணேசன் தலைவா, பசும்பொன் கணேசன் விடுதலை சிறுத்தைகள் சேர்ந்து தனது பெயரையே மாற்றிக்கொண்டார், thiruma கணேசன், பசும்பொன் thiruma கணேசன் என்று. இன்னைக்கு பல மறவர்களும் கள்ளர்களும் அகமுடையார்களும் எழுச்சி தமிழருடைய தலைமையில் வருகிறார்கள். தினந்தோறும் விழா அசோக் நகர்ல இன்று ஐநூறுக்கும் மேற்பட்ட இஸ்லாமியர்கள் சேர்ந்தார்கள், நாளை ஐநூறுக்கும் மேற்பட்ட ஜனநாயக சக்திகள் சேர்கிறார்கள் என்று தொடர்ந்து வந்து கொண்டிருக்கிறார்கள். அப்படி என்றால் ஒரு ஜனநாயக ரீதியான ஒரு தலைவராக வளர்ந்து கொண்டிருக்கிறார். அப்படிப்பட்ட தலைவரை மனம் நோக வேண்டும் என்பதற்காகவே நான் நேரடியாக குற்றம் சொல்லுகிறேன். ஆர் எஸ் எஸ் கும்பல் திட்டமிட்டு இங்க வந்து பேசுறவங்க நீங்க நினைக்கிற மாதிரி எந்த கட்சிக்காரன் இல்ல. இங்க வந்து பேசினாங்க சில பேரு எல்லாம் ஆர் எஸ் எஸ் கிட்ட காசை வாங்கிக்கிட்டு அவங்களுடைய கால் அடியில கடந்துதான் பேசியிருக்கிறாங்க. அதான் ரிப்போர்ட் கிடைச்சிருக்குது. நீங்க அவங்களெல்லாம் ஒரு பெரிய ஆளை நீங்க பில்டப் பண்ண தேவையே இல்லை. ஆர் எஸ் எஸ் கும்பல் அந்த வேலையை நடத்துகிறது. அதான் யதார்த்தமான உண்மை தோழர்களே. அப்படிப்பட்ட இந்த சாதிய கொடுமைகளை மேலூர் மண்ணில் நிறுத்துங்க. இப்ப நான் பேசுறதுக்கு முன்னாடி தும்பைப்பட்டி சார்ந்த தம்பி சொன்னாப்புல, ஆசை சொன்னாப்புல, நான் ஒரு கட் அவுட் வச்சேனே, அது யாருக்கு? கக்கனுக்காக வைக்கும் பொழுது உடனே முதல் எஃப்ஐஆர் அங்க போட்டிருக்காப்புல. யாரோ ஒரு குறிப்பா ஏதோ பேர் சொன்னாங்க டிஎஸ்பி. ஆனா உங்களுக்கு எல்லாம் தெரியல, உங்களுக்கு இங்க கொடியை கட்டக்கூடாதுன்னு நீங்க சொல்றாங்கன்னா அவங்க மனநிலை என்னவென்றால் நமது கொடி வந்து கோட்டையில பறக்கணும்ன்றாங்க. அதான் கருத்து. வேணா கொடி எங்கே கட்டிட்டு இருக்கிறீங்க?
கொடியை வந்து பறக்க விடுங்கடா கோட்டையில அப்படின்னு. ஆனா அதுக்கான காலங்களும் வரும். அப்பொழுது எல்லாருக்கும் எல்லாம் கிடைக்கும். உண்மையான திராவிட மாடல் என்று சொல்கிறார்கள் அல்லவா, அதை நாங்கள் உருவாக்குவோம். அதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. அப்ப அதுதான் கொள்கை. அதாவது மேலூர்ல அந்த சாதியை வந்து குறைங்க அப்படின்னு கேட்கிறோம். இந்த மன்றத்திலிருந்து கேட்கிறோம். சாதிய ஆணவ படுகொலை தடுப்பதை போல சாதிய கொலைகளையும் தமிழக நாட்டில் குறிப்பாக மேலூரில் தடுங்கள். தடுக்க முடியவில்லை என்றால் அறிவிங்க, அதிகமான சாதிய கொலைகள் இங்குதான் நடக்குது, அந்த மாவட்டம் இல்ல மேலூர் அறிவிங்க அப்படின்னு எங்கள் கோரிக்கையை வைக்கிறோம். நீங்கள் இன்று அறிவிக்கவில்லை என்றால், இதற்கான நீ நடவடிக்கைகள் எடுக்கவில்லை என்றால், ஒரே ஒரு கருத்து தான் முக்கியமான கருத்து. நாங்க பறையரோட வரலாறு சொன்னோம் பார்த்தீங்களா, அந்த வரலாற்றில் இப்ப கிடைத்த செய்தி என்னவென்றால், தமிழகத்திலேயே அதிகமாக மக்கள் தொகை கொண்டவர்கள் ஏறக்குறைய ஒரு கோடியே நாற்பத்தி நாலு லட்சம் இல்லை ஒரே சமூகம் பறையர் சமூகம். வெற்றியை தீர்மானிக்கக்கூடிய மக்கள் பறையர்கள். இது தமிழக முதல்வருக்கும் தெரியும், அனைவருக்கும் தெரியும். ஆகையால் அமைச்சர் பெருமக்களும், ஏன்னா அவருக்கு தெரியுது, முதல்வருக்கு தெரியுது, இரண்டாம் கட்ட தலைவர்கள் எல்லாம் இதை உணர்ந்து தடுக்க வேண்டும். மேலூர்ல அதை தடுக்காம மிகவும் மோசமாக சென்று கொண்டிருக்கிறது. அது அரசியல், அது நல்லதில்லை. ஏன்னா நான் சொல்லல, நீதிமன்றமே சொல்லுச்சு, தமிழ்நாட்டில் இரண்டு வகையான ஆட்சி நடக்கின்றது. ஒண்ணு நல்லாட்சி, தமிழக முதல்வர் தலைமை நடக்குது. அதே நேரத்தில் இன்னொரு ஆட்சி அதிகாரிகளுடைய சார்பா நடக்குது. ஏன்னா நம்ம இரண்டாம் கட்ட தலைவர்கள்லாம் எல்லாம் போய் சொல்லி இருக்கிறாங்க. சொல்லியும் கூட அமைச்சர் பெருமக்களே சொல்லியும் கூட ஏன் சாதிய கொடுமைகள் குறையவில்லை என்றால் அதிகாரிகள் சாதிய நோக்கத்தோடு செயல்படுகிறார்கள் என்று சங்கத்தமிழனோ விடுதலை சிறுத்தையோ சொல்லவில்லை, நீதிமன்றம் சொல்லுகிறது. ஆகையால் தயவு செய்து விடுதலை சிறுத்தைகள் அங்கம் வகிக்கின்றவர்கள் தான் வெற்றி பெறக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்கிறது. அந்த வகையில் தான் கடந்த முறை தமிழக முதல்வராக இருக்கின்ற தளபதி ஸ்டாலின் வெற்றி பெற்றார் என்பது வரலாறு. மீண்டும் அவர் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறிலும் வெற்றி பெறுவார். விடுதலை சிறுத்தையுடைய விடுதலை சிறுத்தையுடைய அந்த முயற்சியோடு வெற்றி பெறுவார் என்பதெல்லாம் உண்மை, யதார்த்தம். இந்த யதார்த்தத்தை உணர வேண்டும். இந்த யதார்த்தத்தை உணர்ந்து செயல்பட வேண்டும். இப்ப அழகா சொன்னாங்க நம்ம கட்சி தோழர்கள் எல்லாம், நாங்க கட்சி நடத்துறது அடுத்து எம்எல்ஏ ஆக போறோம், எம்பி ஆக போறோம், இல்ல மினிஸ்டர் ஆக போறோம்ன்றதுக்காக இல்ல. நாங்கள் கட்சி நடத்துவது ஒடுக்கப்பட்ட மக்களுக்காக, சிறுபான்மை மக்களுக்காக, ஏழை தாழைகளுக்காக, ஒரு முறையான வாழ்க்கை உருவாக வேண்டும் என்பதற்காகத்தான் எங்கள் தலைவர் கட்சியை நடத்தினார். நான் முடிக்க போறேன், ஏன்னா அதுக்கடுத்து அண்ணன் எல்லாம் பேசணும். ஒரே ஒரு கருத்து, இந்த madurai மண்ணு மேலூர் இருந்துதான் கட்சி ஆரம்பிச்சுன்னு ரெண்டு நாளைக்கு முன்னாடி ஆற்றல் வச்சுக்கிட்டு தலைவர் அங்க சென்னையிலே சொன்னாரு. அதுதான் உண்மை.
அந்த காலகட்டத்தில் விடுதலை சிறுத்தைகள் உருவாகிய காலகட்டத்தில் பெரிய ஒரு நான்கு ஐந்து பேர்களை மட்டுமே வைத்துக் கொண்டு தமிழக மண்ணில் ஒரு பெரிய தாக்கத்தை இன்று உருவாக்கி இருக்கிறார். ஆனால் நிகழ்காலத்தில் நான்கு எம்எல்ஏக்கள் இருக்கிறார்கள், ரெண்டு எம்பிக்கள் இருக்கிறார்கள், இந்த மலையில கூட உட்கார்ந்து கேட்கின்ற போராளிகள் இருக்கிறார்கள். அப்படி என்றால் சாதாரண நான்கு தொண்டர்களை வைத்து இந்த தமிழக மண்ணில் ஒரு பெரிய மாற்றத்தை உருவாக்கி இருக்கிறார் என்றால், ஆந்திராவுக்கு போனாலும் கொடி பறக்குது, கேரளாவுக்கு போனாலும் கொடி பறக்குது, மகாராஷ்டிரா போனாலும் கொடி பறக்குது. எந்த கொடி? விடுதலை சிறுத்தைகள் கொடி. அப்ப அவ்வளவுக்கு விடுதலை சிறுத்தை வளர்ந்திருக்கின்ற இந்த காலகட்டத்தில் நமது பாய்ச்சல், தம்பி சொன்ன அழகான பாய்ச்சலை உருவாக்கக்கூடிய ஒரு காலகட்டத்தில் இருக்கிறான். நீங்க சாதாரணமா சும்மா அவங்கள அடிக்கலாம், கொலை பண்ணலாம், தட்டலாம் அப்படின்னா ஏற்கனவே புரட்சியாளர் அம்பேத்கர் ஐயா உங்களை வந்து குற்றப்பரம்பிலிருந்து எடுத்தாரு. நாங்க திருப்பி போடுங்கன்னு நாங்க சொல்ல மாட்டோம். ஆனா சட்டம் வலுவா இருக்கு தம்பிகளா, திருப்பி போட்டு விட்டுருவாங்க. அதனால சல்லிப்பைய மாதிரி தெரியாம படிங்க. உங்களுடைய தலைவர் நான் பாராட்டுகிறேன். நம்ம தம்பிமார்கள் கூட கட் அவுட் வச்சாங்க. தேசிய தலைவர் முத்துராமலிங்க தேவர் அவர்களுக்கு. அவர் வந்து கூட மீச கூட இல்லாம அறிவுபூர்வமான கருத்துக்களை எல்லாம் சொன்னார். கடந்த கடைசி காலத்தில் வள்ளலாரை போல வாழ்ந்தார். அது மாதிரி வாழுங்க. நான் எல்லாரையும் சொல்லல, குறிப்பா ஒரு சில பேர்கள், மற்றவர்கள் நமக்கு தெரியும், நமது நண்பர்கள், தோழர்கள், அவர்கள் ஜனநாயக ரீதியாக இந்த மக்களை, ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு உறுதுணையாகவும் அதே நேரத்தில் இந்த நாட்டுக்கு உறுதுணையாகவும் களமாடி கொண்டிருக்கிறார்கள். பல தலைவர்கள், பல கம்யூனிஸ்ட் தலைவர்கள், பேரை சொன்னா அசிங்கமாய் போயிரும், பல திராவிட கழக தலைவர்கள் இருக்கிறாங்க அதே சமூகத்தில். ஆனா வேங்கவேலுக்கு குரல் கொடுக்க மாட்டாங்க, ஏன்னா அது அவங்க பிரச்சனை. சரி, அவங்களுக்கு தான்டா குரல் கொடுக்கல, உங்க பெண்ணு தான் அது. கள்ளக்குறிச்சியில அங்க கொலை செய்யப்பட்ட பெண்மகள் ஸ்ரீமதி யார்? அகமுடையார் சமூகத்தை சார்ந்த பெண்மகள் தானே. சரி, அதை கூட விடுங்கடா. உங்களுக்கு வந்து எம்பிபிஎஸ்ல அது வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட் கோட்டால உங்களுக்கு கொடுக்கல. அப்ப கொடுக்காம இருக்கும் பொழுது எவனாவது ஒருவன் இந்த சாதி வெறியர்கள் எங்கேயாவது எப்போதாவது பேசியிருக்கிறார்களா? அதற்காக பேசிய ஒரே தலைவர் எழுச்சி தமிழர் பார்லிமெண்டத்தில் பேசினாரு. இன்னைக்கு பல பேர் எம்பிபிஎஸ் ஆகியிருக்கிறாங்க, படித்துக் கொண்டிருக்கிறார்கள். யார்? அப்ப எங்களுடைய நோக்கம் என்ன? எங்களுடைய நோக்கம் ஜனநாயகத்தை வென்றெடுக்க வேண்டும் இந்த மண்ணில் என்பதற்காகத்தான் நாங்கள் போராடி கொண்டிருக்கிறோம் என்பதை மட்டும் நான் சொல்லிக்கொண்டு மீண்டும் சொல்றேன், மேலூர் மண்ணிலிருந்து சொல்றேன், நாலு அஞ்சு பேரை வச்சு, அது மேலூர்காரர்களையும் madurai யை சார்ந்த முக்கியமான தோழர்களை வைத்து உருவாக்கப்பட்ட விடுதலை சிறுத்தைகள் நாளைய வரலாற்றில் தலைவர் சொன்ன மாதிரி கொள்கை வெல்ல களமாடுவோம், கோட்டையில் ஒரு நாள் கொடியேற்றுவோம், அதற்காக அடுத்த பாய்ச்சலுக்கு அணியமாவோம், அடுத்த தலைமுறை அணியமாக்குவோம். எஸ்ஐஆர் பத்தி சொல்லி தம்பி சொல்றாப்புல, எஸ்ஐஆர் வந்து அடுத்த அண்ணன் அழகா பேசுவாரு, கிளீனா பேசுவாரு. ஆனா அந்த எஸ்ஐஆர்னா ஒன்னே ஒண்ணு சொல்றேன், எஸ்ஐஆர் என்னன்னு தெரியுமா உங்களுக்கு?
அது தெரியும், எஸ்ஐஆர்னா ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷன். இன்டென்சிவ் எதுக்கு வைப்பாங்க? ஐசியூல வைப்பாங்க. ஐசியூனா என்ன? இன்டென்சிவ் கேர் தான் சொல்றாங்க. அது மாதிரி இந்தியாவை அவசர நிலைக்கு கொண்டு செல்வதற்கு ஆர் எஸ் எஸ் கும்பல் திட்டமிட்டு செயல்படுகிறது. ஆகையால் அது இன்னொன்னு, முத முத அதை எதிர்த்தவரும் தலைவர் தான், எழுச்சி தமிழர் தான். நீ கேஸ் போட்டது கூட தலைவர் தான் ஆரம்பத்தில். அதற்கு அடுத்த பிறகுதான் மற்ற கட்சியெல்லாம் போட்டார்கள். எங்க நம்ம பீகார்ல பிரச்சனை வரும் பொழுது அந்த எஸ்ஐஆர் பற்றி அடுத்த வரும் தோழர்கள் நிச்சயமாக தெளிவாக விளக்கம் கொடுப்பார்கள். நீங்க வாட்டி எந்திரிச்சு போயிடாதீங்க. மழை பெஞ்சாலும் கூட அடுத்த அண்ணன் ஆற்றல் அவர்களுடைய கருத்துக்களையும் அண்ணன் எல்லாரும் அவர்களுடைய கருத்துக்கள்.